ஷாரோனின் ரோஜாவே, சீயோனின் ராஜாவே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சாரோனின் ரோஜா நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவர் தாமே நீங்கள் இருக்கிற இடங்களிலே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஏழு மாதங்களை கடந்து எட்டாவது மாதத்திற்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். நாம் தேவனுடைய சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருப்போம். ஆண்டவரே, இந்த மாதத்திலே எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும், இந்த மாதத்திலே என்னுடைய நிகழ்வுகளை ஆசீர்வதித்து தாரும் என்று சொல்லி நாம் தேவ சமூகத்திலே ஜெபித்து கொண்டிருப்போம். அதே போல் ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஜெப வேண்டுதல்களை கேட்டு உங்களுடைய காரியங்களை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். இப்பொழுதும் கூட நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து சொல்லுகிறது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரை தேடுகிற மக்களுக்கு இந்த மாசத்திலே ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற தேவஜனமே, உங்க வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்திலே, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நன்மைகளை குறைவுபடாமல் பார்த்து கொள்ளுவார். நீங்கள் கடந்த மாதத்திலே நீங்கள் தேவ சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணின அநேக விண்ணப்பங்களை தேவன் இந்த மாசத்திலே நிறைவேற்றி கொடுப்பார். பாருங்கள், அந்த வசனம் சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும். அதாவது சிங்கம் ஒரு பயங்கரமான ஒரு மிருகம். அது எதற்கு ஒப்பனையாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கும்போது, துஷ்ட மனிதர்களுக்கு, பலம் வாய்ந்த மனிதர்களுக்கு, கட்டுப்பாடில்லாத மனிதர்களுக்கு ஒப்பமையாக சொல்லப்படுகிறது.
அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தேவனை நோக்கி அநேக காரியங்களுக்காக அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். அப்பா எனக்கு நன்மை தாரும் என்று சொல்லி இந்த மாசத்துல கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்ன? நீ என்னை தேடுவாயானால் உனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. உன் வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும். உன்னுடைய போக்குவரத்து ஆசீர்வாதமானதாக இருக்கும். நீ தேவ சமூகத்தில் வேண்டிக் கொண்டவைகளை நான் உனக்கு தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் இன்னொரு வகையாரை குறித்து சொல்லுகிறது, சிங்கங்களை போன்றவர்கள், சிங்கத்திற்கு ஒப்பானவர்களை குறித்து சொல்லுகிறது. அவர்களெல்லாம் பட்டினியாயிருப்பார்கள், அவர்கள் சோர்ந்து போவார்கள், அவர்கள் உடைந்து போவார்கள். ஆனால் தேவனை மட்டும் நம்பி அவரை மட்டுமே சார்ந்து கொள்ளுகிற தேவ பிள்ளைகளுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேத புஸ்தகத்தில் எடுத்து பாருங்கள், பரிசுத்தவான்களை தேவன் நிறைவான நன்மைகளால் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அருமையான ஆபிரகாம் குழந்தை இல்லாதவராக எழுபது வயதிற்கும் மேற்பட்டவராய் அவர் மிகவும் கஷ்டப்பட்ட ஒரு காலம். ஆனால் தேவன் குழந்தையை கொடுத்தார். ஈசாக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் அவருடைய வாழ்க்கையிலே சத்துருக்கள் ஊற்றுகளை தூர்த்து போட்ட ஒரு சம்பவம். ஆனால் தேவன் அவருக்கு குறைவில்லாத ஊற்றை கர்த்தர் கொடுத்தார். அதே போல யாக்கோபு தன் சகோதரரால் பகைக்கப்பட்டாலும் அவர் வேற ஒரு ஊருக்கு ஓடிப்போக வேண்டியதாய் இருந்தாலும் அந்த பரிசுத்தவானுடைய வாழ்க்கையிலே தேவன் இரண்டு பரிவாரங்களுடைய நன்மைகளை கர்த்தர் கொடுத்தார். தாவீது என்ற தாசன் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக காடுகளிலே சுற்ற வேண்டிய நிலைமை. ஆனாலும் அந்த தாசனுக்கு பெரிய நன்மைகளை கொடுத்தார். இந்த நாளிலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாத நன்மைகளை தருவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, பரிசுத்தவான்கள் ஒரு நன்மையும் குறைவுபடாத ஒரு வாழ்க்கையில இருப்பதற்கு காரணம் என்ன என்று வேத புஸ்தகத்திலே பார்க்கும்போது சங்கீதம் முப்பத்தி நாலு பதினஞ்சு சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. ஆண்டவருடைய கண்ணு ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகள் மேல இருக்கும்.
அவர் எப்பவும் அந்த மனுஷனை, கர்த்தரை தேடுகிற மனுஷனை அவர் தன்னுடைய கண்ணுக்கு முன்னாலேயே வைத்திருப்பார். ஆம் பிரியமானவர்களே, வேத புஸ்தகத்தில் இதை குறித்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆம், கானாவூர் கல்யாண வீட்டிலே திராட்சரசம் குறைவுபட்ட போது அங்கே அந்த குறைவுகளை நிறைவாக்குகிற கர்த்தருடைய அற்புதம் விளங்கிற்று. அது என்ன அற்புதம்? அந்த ஜாடியிலே தண்ணீர்களை ஊற்றினார்கள். ஆனால் ஊற்றினது தண்ணீர், ஆனால் ஜாடியிலே ருசியுள்ள ரசமாக மாறிற்று. எப்படி? இயேசு அந்த தண்ணீர்கள் ஊற்றும் போது, அந்த தண்ணீர்களை வேலைக்காரர்கள் ஊற்றும் போது அவர் அதை பார்த்து கொண்டே இருந்தார். அவ்வளவுதான், அந்த தண்ணீர் ரசமாக மாறிற்று. கர்த்தருடைய பார்வைக்கு எவ்வளவு மகிமை பார்த்தீர்களா? ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய குறைவுகளை நீக்கும்படி கர்த்தருடைய கண்கள் இந்த மாசத்துல உங்கள் மேலே வைக்கப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது என்ன? சங்கீதம் முப்பத்தி நாலு பதினேழு சொல்லுகிறது, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி ரட்சிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? கூப்பிடும் போது கேட்பார். அப்போ கர்த்தருடைய காது கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் மேலே வைக்கப்படும். ஆம், கண்ணுக்கும் காதுக்கும் என்ன வித்தியாசம்? கண் பார்க்கிறவைகளை பேசும், காது அது தூரமானவைகளையும் அறிந்து கொள்ளும். உதாரணமாக, உங்களுடைய பையன் வெளிநாட்டிலே இருக்கிறார். அவர் உங்களிடத்தில் போன் செய்யும் போது இருமுகிறார் அல்லது தும்மல் வருகிறது. உடனே நீங்கள் கேட்பீர்கள், உனக்கு ஜலதோஷம் பிடித்து விட்டதா? பார்த்தீங்களா? அந்த செவிகள் அங்கே தூரத்தில், இங்கே இருந்து அமெரிக்கா தேசத்தில் இருந்தாலும் அல்லது வெளிநாடுகளிலே இருந்தாலும் அந்த காதுகளில் விழுகிற சத்தத்தினால் உங்களுடைய நிலைமைகளை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதே போலதான் ஆண்டவருடைய காது பரிசுத்தவான்கள் மேலே அல்லது கர்த்தரை தேடுகிற பிள்ளைகள் மேலே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவேதான் அவர்களுக்கு எந்த குறைவும் இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப பார்த்தீங்களா, ஏன் பரிசுத்தவான்களுக்கு ஒரு குறைவும் ஏற்படாது? ஆண்டவருடைய கண்ணும் காதும் அந்த பரிசுத்தவான்களோடு கூட இருக்கிறது. மூன்றாவது என்ன? நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். துன்பத்திலே பரிசுத்தவான்கள் பாடுபடும் போது, வேதனை அடையும் போது ஆண்டவர் சில நேரத்தில் நேரடியாகவே வந்து விடுவாராம். என் பிள்ளை ரொம்ப வேதனைப்படுகிறான், கஷ்டப்படுகிறான், இந்த நேரத்தில் நான் நேரடியா போகணும் அப்படின்னு ஆண்டவரே வந்து விடுவார். ஆம், வேத புஸ்தகத்திலே செங்கடல் பக்கத்திலே இஸ்ரேலின் மக்கள் நின்றபோது பின்னாக எகிப்திய சேனை துரத்தி கொண்டே வந்தது. என்ன நடந்தது தெரியுமா? தேவன் அவர்களை கலங்கடித்தார். இந்த மாசத்திலும் ஆண்டவரே வந்து உங்களை கலங்க பண்ணுகிற துன்மார்க்கரை, பொல்லாத மனுஷர்களை, பலம் வாய்ந்த அவர்களை உங்களுக்கு முன்பாக கர்த்தர் கலங்கடிப்பார். ஆம், இவ்வளவு காரியங்கள் இருக்க போய் தான் ஆண்டவரை தேடுகிற பிள்ளைங்க ஆசீர்வாதமாய் இருக்கிறாங்க. இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற சகோதரனே, ஒருவேளை நீங்க இயேசு கிறிஸ்துவை அறியாம இருக்கலாம். அவர் இன்னாருன்னே உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். நீங்கள் அவரை தேடி பாவ அறிக்கையிட்டு இயேசுவே ஆண்டவர் என்று நீங்கள் ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா விதமான குறைவுகள், தரித்திரங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் எடுத்து போட்டு உங்களுக்கு நிறைவான நன்மைகளை ஆண்டவர் தருவார். நீங்க நினைக்கலாம், நீங்க ஏதோ தப்பா பேசுறீங்க. இல்லை சகோதரனே, நானும் இயேசு கிறிஸ்துவினுடைய சமூகத்தில் ஒரு காலத்தில் அவரை அறியாதவனாய் இருந்தேன். நான் ஒரு கம்பெனியில வேலை செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு சகோதரி இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லி அவர்கள் என்னை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புத செயலுக்குள்ளே நடத்தினார்கள். அதனுடைய விளைவாக இன்றைக்கு ஆண்டவர் சகல ஆசீர்வாதத்தையும் குறைவில்லாத நன்மைகளையும் எனக்கு தந்திருக்கிறார். நீங்களும் அவரை தேடி பாருங்க, அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு பாருங்க. உங்களையும் உங்க பிள்ளைகளையும் ஒரு குறைவில்லாம கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை நடத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஏன் பரிசுத்தவான்களுக்கு குறைவில்லை என்று பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம், தேவனுடைய கண்களும் காதுகளும் அவரே சில நேரத்தில் வந்து நின்றும் பரிசுத்தவான்களுக்கு உதவுகிறார். ஆகவே அவர்களுக்கு குறைவு வருகிறதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அவ்வளவுதானா? ஆண்டவர் வந்து நமக்கு உதவி செய்து கொண்டே இருப்பாரா? நாம் ஒன்றும் செய்ய வேண்டாமா என்று நீங்க கேட்கலாம். நீங்களும் செய்ய வேண்டும். சங்கீதம் முப்பத்தி நாலு பதினொன்னு சொல்லுகிறது, பிள்ளைகளே வந்து எனக்கு செவி கொடுங்கள், என்ன வந்து செவி கொடுங்கள்? ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அவரை தேடி வேத புஸ்தகத்தை வாசித்து ஒரு நல்ல சபையை தெரிந்து கொண்டு அவர் சொல்லுகிற வார்த்தைகளுக்கு நீங்கள் காது கொடுத்து கேட்க வேண்டும். இன்றைக்கு நம்ம இந்தியாவிலே லட்சக்கணக்கான குழந்தைகள் இருக்கிறது. ஆனால் அதற்குள் பெற்றோருக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகள் ஆசீர்வாதமானவர்கள். காரணம், பெற்றோர்கள் அந்த பிள்ளைக்கு தீமைக்கல்ல நன்மையான ஆலோசனை சொல்லுவார்கள். அந்த பிள்ளை வாழ்க்கையிலே சாதித்து விடும். அதே போலதான் ஆண்டவர் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார்? பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள். இந்த மாசத்துல ஆண்டவருடைய வார்த்தைக்கு, அவர் பேசுகிற சொல்லுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து பாருங்கள். உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டாவது என்ன? சங்கீதம் முப்பத்தி நாலு பனிரெண்டு சொல்லுகிறது, நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி. ஜீவன் என்றால் என்ன? அது ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற நித்திய பரலோக ஆசீர்வாதம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் மரித்தால் கூட கண்களை மோட்ச வீட்டில் நாம் விழிக்க வேண்டும். எல்லாவற்றையும் செய்து முடித்தவர்களாய் அவருக்கு முன்பாக நிற்கிற ஒரு அனுபவம். ஆண்டவருடைய பிள்ளை இயேசுவை தேடுகிறவர்கள் மரணத்துக்கு அஞ்சுவதில்லை. காரணம், ஒவ்வொரு மணி துளியும், ஒவ்வொரு மணி நேரமும், ஒவ்வொரு நாளும் நான் ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கிறேனா? இன்றைக்கு நான் மரித்தால் பரலோகத்திற்கு போக வேண்டுமே என்ற ஒரு பயத்தோடு கூட ஜீவனம் பண்ண வேண்டும். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் இன்றைக்கு மரித்தால் நீங்கள் அந்த பரம வீட்டிலே, பரலோக ராஜ்யத்திலே கண் விழிப்பீர்களா? அந்த நித்திய ஜீவன் உங்களுக்கு உண்டு என்ற நம்பிக்கை இருக்கிறதா? ஒருவேளை இல்லை என்றால் இன்றைக்கு அந்த புதுப்பித்தலுக்குள்ளாக, ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கைக்குள்ளாக கடந்து வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். நித்திய ஜீவனுக்கான ஒரு வாழ்க்கை. மூணாவது என்ன? தேவன் உங்களிடத்துல என்ன எதிர்பார்க்கிறார் தெரியுமா? சங்கீதம் முப்பத்தி நாலு பதிமூணு சொல்லுகிறது, உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள் என்று சொல்லுகிறார். மூன்றாவது, உங்கள் நாவை நீங்கள் எப்ப பார்த்தாலும் எதையாவது ஒன்றை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிற நிலைமை.
சிலர் கோள் சொல்லி விடுவார்கள், சிலர் முன்னே விட்டு பின்னே பேசுவார்கள், சிலர் நேரம் போகவில்லை என்று சொல்லி பக்கத்து வீட்டில் உள்ள காரியத்தை குறித்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி பேசாதிருங்கள். உங்கள் நாவை பொல்லாப்புக்கும் உங்கள் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் நீங்களாக்கி காத்து கொள்ளுங்கள். வேத புஸ்தகத்திலே இயேசு நியாயஸ்தானத்திலே நின்னபோது அவர் ஒன்றும் பேசாதிருந்தார். அவர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் பதில் ஒன்றும் சொல்லவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. காரணம், நீங்கள் பதறி ஏதாவது ஒன்று பேச அது மற்றவர்களை கோபப்படுத்தவும் எரிச்சல் படுத்தவும் அல்லது நீங்கள் பாவம் செய்கிறதற்கு ஏதுவாகவும் மாறிவிடும். ஆகவே நிதானமாய் பேசுங்கள், கேட்டு பேசுங்கள், பொல்லாப்பானதை நாவை உதடுகளை விட்டு விலக்குங்கள். அப்பொழுது தேவன் ஒரு குறைவில்லாமல் கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆக நாம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற வேண்டுமானால் கர்த்தருக்கு செவி கொடுக்க வேணும், நித்திய ஜீவனுக்காக வாழ வேண்டும். மூன்றாவது, நம்முடைய நாவை பொல்லாப்புக்கும் கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்து கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் செய்வீர்களானால் யாக்கோபு, ஈசாக்கு, ஆபிரகாம், தாவீது போன்றோருக்கு நன்மை செய்த தேவன் இந்த மாசத்திலே உங்களுக்கு நன்மை செய்வார். நீங்கள் இவ்வளவு காலமாக வேண்டிக் கொண்டிருந்த அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் உங்களுக்கு தருவார். மீண்டும் சொல்லுகிறேன், இந்த மாதத்திலே கர்த்தர் ஒரு குறைவில்லாமல் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பரலோகத்திலே இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன், சகோதரிக்காக ஜெபிக்கிறேன், குடும்பத்தாருக்காக ஜெபிக்கிறேன். அவர்கள் இந்த ஏழு மாதங்களும் ஜெபம் பண்ணின அந்த ஜெபம் இந்த எட்டாவது மாதத்தில் கூட நிறைவேறட்டும். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே இருக்கிற எல்லா நன்மைகளையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுங்க. நன்மைகள் குறைவுபடாதபடிக்கு நீ நீர் அவர்கள் மேலே கண் வைத்து அவர்களை எப்பொழுதும் கவனித்து ஆசீர்வதிப்பீராக. உங்க நல்ல கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவர்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதமாய் இருக்கும்படி நீர் அவர்களுக்கு உதவி செய்யும். உங்க கரத்துல தாழ்த்துகிறோம். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.